இந்த லேடி ஒரு மிஷின்குள்ள கை விடுறாங்க. அது உடனே இவங்களோட ரத்தத்தை எடுக்குது. அதுக்கப்புறம் ஒரு ஷீட்ல ஓல்டேஜ் அப்படின்னு சொல்லிட்டு வரும். இந்த பொண்ணு அதை பார்த்துட்டு நம்ம வயசாகி தான் சாவோம்னு சொல்லிட்டு சந்தோஷமா ஓடுறாங்க. திடீர்னு பார்த்தா ஒரு கார்ல அடிபட்டு இறந்து போயிடுறாங்க. அதுவும் அந்த காரை ஒரு வயசான ஆள் ஓட்டிட்டு வரான். இதை தான் அந்த மிஷின் சொல்ல வந்திருக்கும். அதுக்கப்புறம் வேற ஒரு ஆள் இந்த mechine la செக் பண்ணி பார்க்கறான். இவனுக்கு பேராஷூட் ஃபெயிலியர்ன்ட்டு வருது. இவனுக்கு என்ன டவுட்டா இருக்கும்னா, இவன் வாழ்க்கையில ஒரு டைம் கூட ஸ்கை டைவிங் பண்ணதில்லை, அப்புறம் எப்படி பேராஷூட் ஃபெயிலியர் ஆகும்னு யோசிச்சுட்டு இருக்கான். திடீர்னு பார்த்தா ஒரு பேராஷூட் இவன் மேல விழுந்து இறந்து போயிடுறான். அதுக்கப்புறம் இன்னொரு ஆள் செக் பண்ணி பார்க்கறான். அவனுக்கு கரடி வருது. அது பார்த்ததுல இருந்து கரடி மாதிரி என்னென்ன இருக்கோ அதெல்லாம் யூஸ் பண்ண மாட்டேங்கிறான். முடிஞ்ச அளவு எல்லாத்துல இருந்து விலகியே இருக்கான். உயிர் போயிருன்னு பயந்து வீட்டை விட்டே வெளியே போக மாட்டேங்கிறான். ஒரு நாள் இவனோட ஒய்ஃப் காட்டுக்கு ட்ரிப் கூட்டிட்டு போறாங்க. அந்த இடத்துல இவங்க ஒன் டே ஸ்டே பண்றாங்க. இந்த ஆள் அந்த இடத்துல கரடி வந்துரும்ட்டு கையில கோடாரி வச்சுட்டே இருக்கான். நைட்டு ஃபுல்லா தூங்காம அப்படியே விடிஞ்சிருது. நமக்கு எந்த பிரச்சனையும் வரலன்னு சொல்லிட்டு அப்படியே வீட்டுக்கு போயிடுறான். அந்த மிஷின்லாம் வெறும் கட்டுக்கதான்ட்டு இவன் வாட்டுக்கு இவனுக்கு பிடிச்ச சாப்பிட்டு இருக்கான். திடீர்னு பார்த்தா இவனோட வீட்டுக்குள்ள இருந்து ஒரு கரடியை வந்து இவனை கொன்றுது.